Kovai A T M Franchise வைத்து தருவதாக கூறி கோடிக்கணக்கில் மோசடி செய்துள்ளதாகவும் சைலேந்திரபாபு ஆகியவர்களை பார்த்து ஏமாந்து விட்டதாக பாதிக்கப்பட்டவர்கள் கோவை போலீஸ் கமிஷனர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளனர். துரைசாமி அங்கமுத்து, ரம்யா துரைசாமி, தமிழ்மணி ஆகியோர் கோவையில் ஜிப் என்னும் நிறுவனத்தை நடத்தி வருகின்றனர். இவர்கள் அவர்களது ஒயிட் லேபிள் ஏடிஎம் பிரான்சைசி குறித்து சமூக வலைதளங்களில் விளம்பரம் செய்துள்ளது. அதனை பார்த்து கோவை உட்பட பல்வேறு மாவட்டங்களை சேர்ந்தவர்களும் கேரளா, கர்நாடகா போன்ற பல்வேறு மாநிலங்களை சேர்ந்தவர்களும் அவர்களை தொடர்பு கொண்டுள்ளனர். அப்போது அவர்களை கோவை அவிநாசி சாலை நவ இந்தியா பகுதியில் உள்ள I Z E T E payment private limited நிறுவனத்திற்கு வருமாறு கூறியுள்ளனர். அங்கு சென்ற பிறகு ஏடிஎம் இயந்திரங்களை பிரான்சைசியாக வைத்து கொடுத்து விடுவோம். இந்த இயந்திரத்தில் வங்கிகளின் ஏடிஎம் கொண்டும் பணம் எடுக்கலாம், ஜிபே போன்றவற்றின் மூலமும் பணத்தை ஆன்லைனில் செலுத்திவிட்டு பணமாக எடுக்கலாம் என்று கூறியுள்ளனர். தங்களிடம் பல்வேறு ஸ்கீம்கள் உள்ளது என்றும் முதலீடுகள் தகுந்தாற்போல் வருமானமும் கமிஷனும் கிடைக்கும். மேலும் ஒவ்வொரு வாடிக்கையாளர்கள் இந்த இயந்திரத்தின் மூலம் பண பரிவர்த்தனை செய்யும் பொழுது அதற்கு தகுந்தாற்போல் கமிஷன் கிடைக்கும் என்று கூறியுள்ளனர். இதனை நம்பி பலரும் ஐம்பது ஆயிரம் முதல் லட்சக்கணக்கில் பணத்தை முதலீடு செய்துள்ளனர். நாற்பத்தி ஐந்து நாட்களில் இந்த இயந்திரங்கள் ஒப்படைக்கப்படும். அதன் பின்னர் நாங்களே பணத்தை அதில் லோட் செய்து விடுவோம். பிறகு மாதம் மாதம் கமிஷன் வருமானம் ஆகிய பணத்தை கொடுத்து விடுவோம் என்று தெரிவித்துள்ளனர். முதலில் சிலருக்கு அந்த ஏடிஎம் இயந்திரங்களை கொடுத்துள்ளனர். ஆனால் அந்த இயந்திரங்களில் ஓரிரு வாரம் மட்டுமே வேலை செய்ததாகவும் அதன் பிறகு அந்த இயந்திரம் வேலை செய்யவில்லை என்றும் இது குறித்து இந்த நிறுவனத்தை தொடர்பு கொண்டு கேட்டால் அப்டேட் செய்து கொண்டிருக்கிறோம் என்ற பதில் அளித்ததாகவும் பணம் முதலீடு செய்த பலருக்கும் இந்த இயந்திரத்தை தராமல் காலம் தாழ்த்தி வருவதாகவும் இது குறித்து கேட்டால் ஏதேதோ காரணங்களை சொல்லி தட்டி கழித்து வந்ததாகவும் எனவே தாங்கள் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்து தற்பொழுது கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளிக்க வந்துள்ளதாக தெரிவித்தனர். இதனை நம்பி நூற்றுக்கணக்கானோர் கோடிக்கணக்கில் பணத்தை முதலீடு செய்துள்ளதாகவும் எனவே தங்கள் பணத்தை மீட்டு தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின் கொண்டுள்ளனர். மேலும் தற்பொழுது அந்த நிறுவனம் மூடப்பட்டிருப்பதாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்த அவர்கள் இந்த நிறுவனத்தில் துவக்க விழாவில் சைலேந்திரபாபு உட்பட பல்வேறு பிரபலமானவர்கள் கலந்து கொண்டதாகவும் அவர்களெல்லாம் பார்த்து அதனை நம்பிதான் முதலீடு செய்து ஏமாந்து விட்டதாக வேதனை தெரிவித்தனர். இந்த நிறுவனத்தின் இயக்குநர்கள் துரைசாமி அங்கமுத்து, ரம்யா துரைசாமி, தமிழ்மணி ஆகியோர் ஆவார்கள்.
நாங்கள் ஏடிஎம் மிஷின்ஸ் கொடுப்போம். அந்த ஏடிஎம் மிஷின்ஸை நீங்கள் ஒரு கடைகளில் வாடகைக்கு எடுத்து, கடையை வாடகைக்கு எடுத்து அந்த ஏடிஎம் மிஷின்ஸை வைக்கிறது மூலிமா ஜனங்க வந்து அதில் பணம் எடுக்கிறது மூலமாக நீங்கள் நிறைய வருவாய் ஈட்ட முடியும்னு ஆசை வார்த்தைகளை காமிச்சு நிறைய கமிஷன்ஸும் உங்களுக்கு கிடைக்கும்னு பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து எழுபதுக்கும் மேற்பட்ட நபர்களை ஏமாத்திருக்கிறாங்க. இதில் ஒவ்வொருத்தருமே அவங்களால முடிஞ்ச அஞ்சு லட்சம், ரெண்டு லட்சம், மூணு லட்சம், பத்து லட்சம், பதினேழு லட்சம் வரைக்கும் பணத்தை முதலீடு செஞ்சிருக்கிறாங்க. ஏறக்குறைய எழுபத்தி ஆறு பேர் இன்றைக்கி நாங்கள் கமிஷனர் அலுவலகத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த எழுபத்தி ஆறு பேரும் இன்வெஸ்ட் பண்ண தொகை மொத்தம் ரெண்டு கோடியே எண்பத்தி ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐந்தாயிரமா இருக்குது. இவ்வளோ பெரிய பண மோசடியில் ஈடுபட்டுட்டு அந்த கம்பெனியினுடைய எம்டி எம்டி துரைசாமி இன்னமுமே அந்த கம்பெனியை இயங்கி இயங்கிட்டு தான் இருக்கிறாரு. இந்த இடத்துல அவங்கள அவங்கள அவங்க மீது அவங்க மீது நடவடிக்கை எடுக்கணும் எடுக்கணும்னு உடனடியாக சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும்னு கமிஷனர் அலுவலகத்தில் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக இன்றைக்கி ஒரு எழுபத்தி ஆறு பேரோட நாங்கள் வந்திருக்கிறோம்.
கமிஷனர் என்ன சொல்லியிருக்காருங்க? பார்த்தீங்களா எப்படி?
இன்னும் கமிஷனரை பார்க்குறதுக்கு நாங்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். கமிஷனர் மீட்டிங்கில் இருக்கிறாங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் தகவல்களை பகிர்ந்துக்கிட்டு எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ எல்லா தகவல்களையும் கொடுத்து உடனடியாக எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி இந்த அளவுக்கு சீனியர் சிட்டிசன் முதற்கொண்டு பண மோசடி, அவங்கக்கிட்ட முதற்கொண்டு பண மோசடி பண்ணியிருக்கக்கூடிய இந்த கம்பெனியினுடைய எம்டியை வந்துட்டு உடனடியாக ரிமாண்ட் பண்ணணும் அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கையாக இருக்குது.
சராசரியாக ஒரு லட்ச ரூபாய்க்கு எவ்வளோ கிடைக்கும்னு ஆசை வார்த்தை காட்டியிருக்காங்க.
சில டைம் ஐம்பதாயிரம்.
ஓ, வாங்க, கொஞ்சம் முன்னாடி வாங்க, முன்னாடி முன்னாடி.
நான் பேசுகிறேன். நான் அஞ்சு லட்சத்தி நான் அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய் பே பண்ணியிருக்கிறேங்க. நான் பே பண்ணுறப்ப எனக்கு வந்து என்னென்னு சொல்லியிருந்தாங்கன்னா, மாதம் நாற்பத்தி ஒம்பதாயிரம் ரூபா ப்ளஸ் டிரான்சாக்ஷன் வச்சு உங்களுக்கு கமிஷன் ஒரு லட்ச ரூபாய்க்கு பக்கமாக உங்களுக்கு வரும், அதனால் நீங்கள் இமீடியட்டாக பே பண்ணுங்க.
அஞ்சு லட்சத்துக்கு
ஆமாங்க, அஞ்சு அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு. அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேரியேஷன்கள் சொல்லி ஆசை வார்த்தைகள் ரொம்ப காட்டி இது பண்ணியிருக்காங்க. நாங்கள் ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு இந்த மாதிரி இதிலெல்லாம் அவங்க ஆட் கொடுத்துருந்தாங்க.
எப்படி நீங்கள் அவங்கள அப்ரோச் பண்ணீங்க?
அதை வச்சு பார்த்து தான் நாங்கள் ஆஃபீஸில் போய் அவங்கள பார்த்து
பணம் கட்டி எவ்வளோ நாள் ஆச்சு, எப்போ ஏமாந்து தெரிஞ்சது,
நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மா ஏப்ரல் ரெண்டாந்தேதி ஃபுல் பேமெண்ட் கட்டிட்டேங்க. ஒரு ரெண்டு டைமில் கட்டினேன், ஃபுல் கட்டிட்டேங்க. இன்றைக்கி வரைக்கும் ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க, ரெண்டு வருஷம்.
எந்த
அதுக்கு என்ன ப்ரூஃப் வச்சிருக்கீங்க?
நான் பணம் கட்டினதுக்கு உண்டா எல்லா ரெக்கார்ட்ஸுமே நாங்கள் வச்சுருக்கோம். பேங்க்லேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோம், எல்லாமே நாங்கள் வச்சுருக்கோம்.
இப்போ இவ்வளோ அமௌண்ட்டை நம்பி நீங்கள் கட்டுனீங்க இல்லையா, எந்த அடிப்படையில் அவங்கள நம்புறீங்க?
என்ன சார், நம்ம சைலேந்திர பாபா எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இதில் வந்து அவருக்கு இது பண்ணாங்க. அவரெல்லாம் வந்திருந்தார்.
அவங்களுடைய கம்பெனியோட இனாகிரேஷனுக்கு
கம்பெனியோட என்ன வந்து அவரெல்லாம் வந்திருந்தார். அப்புறம் அவரும் பெரிய ஆள் எல்லாம் சொல்கிறப்போ நிறையா பிகைண்ட் வுட் சேனலில் இதில் பண்ணியிருந்தாங்க. அவங்களையெல்லாம் பார்க்குறப்ப தான் நான்
இந்த கம்பெனியோட இனாகிரேஷன் ஃபங்க்ஷனுக்கு நம்மளுடைய தமிழ்நாடோட மிக முக்கிய பொறுப்புகளில் இருக்கக்கூடியவர்கள் முதற்கொண்டு இந்த கம்பெனியோட இனாகிரேஷன் ஃபங்க்ஷனில் கலந்துருக்காங்க. அதனுடைய வீடியோ வந்துட்டு ரொம்ப பிரபலமான சமூக வலைத்தளமான பிஹைண்ட் வுட்ஸில் வந்து பதிவு செஞ்சுருக்கிறாங்க. இதை பார்த்த நபர்கள் தான் நம்பிக்கையோட இந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க.
கேட்டால் என்ன சொல்கிறாங்க?
சார், உங்களை ரீச் பண்ணுறதே பெரிய விஷயமா இருக்குதுங்க. கொஞ்சம் ரீச் பண்ண தெனாவெட்டாக பேசுகிறது, திட்டுறது எல்லாம் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம். திட்டுறது, இதாக தரேன், எப்போ கேட்டாலும் இதாக தரங்கிறது. பெரும்பாலும் அவங்களை ரீச் பண்ணவே முடியல, பெரிய இதாக இருக்குது. எப்போ கேட்டாலும் அவர் வந்து இதில் கான்டாக்டே வரதில்லை. கூட வேலை செய்யவங்களை விட்டு மிரட்டுறது, இந்த மாதிரி இதில் ரொம்ப ஈடுபடுற.
என்ன ரீசன் சொல்கிறாங்க?
சார், இன்றைக்கி வந்துடும், நாளைக்கு வந்துடும், உங்களுக்கானது ரெடி ஆகிட்டே இருக்குது அப்படிங்கிறத தான் அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க.
உங்ககிட்ட வாங்கின பணத்தை சொந்த செலவுகளுக்கு செலவு பண்ணியிருக்கிறத சொல்லுங்க.
இல்லை ஏதாவது பர்டிகுலர் ரீசன் எதுவும் சொல்கிறாங்களா, இந்த காரணத்தினால எனக்கு வரல அப்படின்ற மாதிரி எதுவும்?
ம் அவங்க வாங்கி பார்த்தீங்கன்னா தன்னாப்பால் எல்லாம் அவங்க நிறைய செலவு பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு கொடுக்க வேண்டிய மிஷினுக்காக வாங்கினதை எங்கள் மிஷினை கொடுக்காம அவங்க நிறைய செலவு பண்ணியிருக்காங்க. என்ன செலவு பண்ணாங்கன்னு அது அவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் ஏகப்பட்ட செலவுகள் அவங்க இது.
அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க
ஆமாம் ஆமாம்
பொலிட்டிக்கல் ஏதாவது இன்ஃப்ளூயன்ஸ் இருக்காரு?
தெரியாது தெரியாது.
சார், இதை பற்றின இது எங்களுக்கு எதுவும் தெரியாது.
சார்.
நாங்கள்
இப்போ உங்களை ஏமாத்திட்டாருங்கிறீங்க, ஆனால் நிறுவனம் செயல்படுது, அப்புறம் எப்படி ஏமாத்திட்டாருன்னு சொல்றீங்க?
ம் சார், எங்களுக்கு பணம் வரல இல்லையா, எதுவுமே எங்களுக்கு இல்லையா, எந்த பண்ண எதுவும் இல்லையா?
சார், நிறுவனம் செயல்படுதுங்க சார்.
இப்போ நான் நான் நானே பேசுகிறேன்.
ஒருத்தர் பேச அதுதான் முதல்ல சொன்னோம்.
நான் நாற்பத்தஞ்சு நாளில் மிஷின் வச்சு தர மாதிரி சொல்லியிருந்தாருங்க.
சொல்லுங்க.
கடை இந்த இன்றைக்கி வரைக்கும் ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷமாக ஆகிப்போச்சுங்க.
சார் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் அவங்க வந்து நமக்கு சொல்லுங்கள்.
இது சம்மந்தமாக நாங்கள் பல முறை கேட்குறப்போ பிடிக்கிறப்போ இந்த மிரட்டல் விடுறது, பொய்யான வாக்குறுதிகள் கொடுக்குறது, இந்த இது தான். இப்போ பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் ரெண்டுமே ரெண்டு ஆஃபீஸ் இருந்து ரெண்டையுமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
எங்கெங்க
ஆப் நவ நவ இந்தியாவில்.
நவ இந்தியாவில் sir V V R S building chit funds மேலே இருந்ததுங்க, அதையும் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க.
வாங்க, முன்னாடி வாங்க.
சார் இப்போ சார் நான் இதில் போயிட்டு இன்ட்ரோ ஆனேன்னா ஜனவரியில் இதில் பணம் கட்டணும் ஒரு நண்பர் வந்து என்கிட்ட சொன்னார்.
சொல்லுங்க.
அது மூலியமாக தான் நான் இன்ட்ரோ ஆனேன். அதுக்கப்புறம் இந்த கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருந்தாங்க. நான் கா கான்டாக்ட் பண்ணி பேசினேன். அதில் சிந்து, லக்ஷ்மி அப்படி ஒரு அஞ்சாறு பேர் டெய்லியுமே என்னை கூப்பிட்டு கூப்பிட்டு கேன்வாஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நான் வந்து ஜனவரி முப்பத்தி ஒன்றாந்தேதி அதாவது நியூ இயர் ஆஃபர்னு சொல்லிட்டு தான் அதை எலெக்ட், அதில் ஒரு மூணு கேட்டகரி வச்சுருக்காங்க.
எவ்வளோ
எலெக்ட்டு, ஜோனு, ப்ரீமியம் பாயிண்ட் மூணு வச்சுருக்காங்க. நான் ப்ரீமியம் பாயிண்ட் புக் பண்ணேன்.
எவ்வளோ கட்டணும்?
அது வந்து ஃபைவ் லேக்ஸு உங்களுக்கு வந்து நியூ இயர் ஆஃபர்னால த்ரீ லேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஜனவரி முப்பத்தொன்றுக்குள்ளே பணம் கட்டினீங்கன்னா இந்த த்ரீ லேக்ஸு உங்களுக்கு நான் டூ லேக்ஸ் ரிடக்ஷன் பண்ணுறோம். இதில் வந்து உங்களுக்கு மந்த்லி ரெண்ட்டு, கடை ரெண்ட்டு பத்தாயிரரூவா கொடுத்துருவோம், எலக்ட்ரிசிட்டி ஐயாயிரரூவா கொடுத்துருவோம்னு சொன்னாங்க.
யார் சொல்லுங்க?
அது இல்லாமல் உங்கள் எங்களுக்கு டிரான்சாக்ஷன் பேசிஸ் கமிஷன் வரும் அப்படின்னு சொல்லி தான் சொன்னாங்க. நான் அந்த நியூ இயர் ஆஃபர் போயிருன்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக நானும் ஒரு பார்ட் பேமெண்ட் ஜனவரி முப்பத்தொன்று கட்டினேன். அதுக்கப்புறம் மார்ச் எட்டாம் தேதி ப்ரீமியம் மீதி பாயிண்ட் நான் பா பாதி பணம் கட்டிவிட்டு எனக்கு நீங்கள் அக்ரிமெண்ட் போட்டு கொடுங்க, இது ஃப்ளோ ஆகட்டும், நான் மீதி பணம் கட்டுறேன்னு சொன்னேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, மீதி பணத்தை நீங்கள் கட்டி அக்ரிமெண்ட் சைன் பண்ணால் மட்டும்தான் நாங்கள் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே உங்களுக்கு வந்து சைட் கம்ப்ளீட் பண்ணி தருவோம்னு சொன்னாங்க. சரின்ட்டு நான் மார்ச் எட்டாம் தேதி பேங்க் லீவு, நான் என்னால் டிரான்சாக்ஷன் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னேன். உடனே அவங்க எங்கள் ரெஃபரன்சிட்டியும் அனுப்பிச்சு நான் உடனே வாங்கிக்கிறோன்னு சொல்லிட்டு within one hour one or two ஹவரில் நான் சிவகிரி கொடுமுடி சார் அங்கே வந்து வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறது. அதுக்கப்புறம் அவங்க ஃபாலோ பண்ணவே இல்லை. நான் டெய்லி ஃபோன் பண்ணி பண்ணி, அதாவது இதுக்கு உள்ளே வரதுக்கு முன்னாடி அவங்க எங்களை ஃபாலோ பண்ணாங்க, உள்ளே வந்ததுக்கப்புறம் நாங்கள் அவங்கள ஃபாலோ பண்ணி பண்ணி எங்கள் காலம் போயிடுச்சு. அப்போ வந்து கேட்டதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, வாங்க அக்ரிமெண்ட் சைன் பண்ணி வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அக்ரிமெண்ட் சைன் பண்ணிட்டு வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் கழித்து நான் கேட்குறேன், அந்த அத்தாரிட்டி எங்களுக்கு இன்னும் வரல, அது மறுபடியும் வந்து வேறு மிஷின், ஃபஸ்ட்டு ஒரு மிஷின் நாங்கள் வச்சுருந்தோம், இப்போ ஒரு மிஷின் வந்து மாடிஃபை பண்ணி தரோம், அதுக்கு காலதாமதம் ஆகுதுனாங்க. ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு மேலே ஆகிடுச்சு, எங்களுக்கு தரல, நீங்கள் எங்கள் அமௌண்ட்டை ரிட்டர்ன் பண்ணுங்கன்னு சொன்னோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறு மாத காலத்துக்குள்ளே ஆறு மாதம் ஆறு மாதத்துக்கு அப்புறம் தான் உங்களுக்கு தருவோம், நீங்கள் மெயில் பண்ணுங்கண்ணா. மெயில் பண்ணுனா நான் கட்டினது மூணு லட்சம், ஆனால் அவங்க எங்களுக்கு திருப்பி மெயில் பண்ணுறாங்க என்னென்னா, நான் நீங்கள் கட்டின ஃபைவ் லேக்ஸை நான் வந்து ஒரு சிக்ஸ் மந்த்துக்குள்ளே திருப்பி தரேன்னு சொல்லி இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் இவங்க எனக்கு ஃபோர்ஜரின்னு தெரிஞ்சு நான் வந்து ஈரோடு எஸ்பி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட்டும் கொடுத்தேன்.
இப்போ ஓவரால் எவ்வளோ மாதம் ஆச்சு நீங்கள் அமௌண்ட்?
நான் கட்டி இப்போ நைன் மந்த்துங்க சார்.
சார்
மற்றவங்கெல்லாம் கட்டி கிட்டத்தட்ட one one and half years மேலே ஆயிடுச்சு.
சார் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி வந்து ரெண்டு வருஷமாக ரன் ஆகிட்டு இருக்க மாதிரி தான் ரெண்டு வருஷமாக ரன் ஆகிட்டு இருக்க மாதிரி தாங்க சார் இருக்குது.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு
நான் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா போன வருஷம் வந்து நான் அக்டோபர் மாதம் நான் அது நவம்பர் மாதம் நான் பேமெண்ட் பண்ணேன். இவங்க பேமெண்ட் பண்ணும்போது சொல்கிற பிளான் வந்து ஒன்றா இருக்குது. ஒரு ரெண்டு மாதம் நான் அவங்க என்ன சொன்னாங்க, நாற்பத்தஞ்சு நாள் மிஷின் தரதா சொன்னாங்க. அவங்க சொன்ன மாதிரி நாற்பத்தஞ்சு நாள் வெயிட் பண்ணேன். அதுக்கப்புறம் அறுபது நாள் ஆச்சு, அறுபது நாள் வெயிட் பண்ணேன். அறுபது நாள் கழிச்சு நான் ஆஃபீஸ் போய் கேட்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, சார் இப்போ நாங்கள் பிளான் மாற்றிட்டோம், நீங்கள் வந்து மூணு லட்சம் கொடுத்துருக்கீங்க சார், இன்னும் ஒரு இன்னும் ரெண்டு லட்ச ரூபா இன்னும் ரெண்டு லட்ச ரூபா சேர்த்து கொடுத்தீங்க அப்படின்னா நாங்கள் ப்ரீமியம் ஜோனுன்னு சொல்லி ஒன்று பண்ணுவோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ப்ளாயிஸ் வந்து நாங்களே கொடுத்துருவோம், மிஷின் நாங்களே கொடுத்துருவோம், அந்த எம்ப்ளாயிஸ் சம்பளம் நானே கொடுத்துருவோம் நாங்களே கொடுத்துருவோம், அதுக்கு ஒன்று கமிஷன் மட்டும் நீங்கள் வாங்கிக்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறாங்க. திரும்பி அடுத்த ஒரு மூணு மாதம் நாலு மாதத்துக்கு பார்த்தா திரும்பி பிளான் மாறுது, அமௌண்ட் மாறுது, அந்த ப்ரோன்ச்சர் எல்லாமே மாறுது, டிசைன் எல்லாமே மாறுது. இவங்க ஒரு ரூபாவே பண்ணலைங்க சார் எதுவுமே. ஒவ்வொரு மாதம் மூணு மாதம் மூணு மாதம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பிளான்ஸை மாற்றி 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 மக்களை இன்னைக்கு வரைக்கும் வந்து பா பணத்தை ஏமாத்தாங்க சார் இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் முந்தினத்து கூட அந்த ஓணம் எம்டி வந்து வீடியோ போட்டிருக்காரு, நான் மிஷின் தரேன், நீ அது தரேன் தரேன் போட்டு தான் இருக்காரு. தவிர இன்றைக்கும் மக்களை வந்து ஏமாற்றி தான் இருக்காரு, பேமெண்ட்டை வாங்கிட்டு தான் இருக்காரு.
இந்த ஒரே ஆஃபீஸ் தான், நவ இந்தியா ஆஃபீஸ் மட்டும் தான் இருக்கா?
நான் சார் நான் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க சார், எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாமல் மொத்தம் ரெண்டு ஆஃபீஸ், இப்போ ஒரு ஆஃபீஸுங்க சார். இப்போ ஆப்போசிட் ஒரு சைடு ஷிஃப்ட் பண்ணாங்க, அதுவுமே எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாமல் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த ரெண்டு ஆஃபீஸ் க்ளோஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து காளப்பட்டி ரோட்டில் வந்து அங்கே வந்து விளாங்குறிச்சியில் வந்து ஒரு ஆஃபீஸை வந்து இப்போ வந்து அங்கே ஸ்டோர் ரூம் மாதிரி வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க சார். எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாமல் ஆஃபீஸை க்ளோஸ் பண்ணிட்டாங்க அவங்க.
சார், சில இடங்கள்ல ஒர்க் ஆகுது, அங்கே போய் விசாரிச்சிங்களா?
சார் எந்த இடம் சார் எல்லா இடத்துலையும் மிஷினுக்கு ஒரு நான் ஒரு ஒரு அஞ்சுலேருந்து பத்துக்குள்ளே மிஷின் கொடுத்துருக்காங்க சார். மிஷின் வச்சு ஒரு ரெண்டு வாரம் மட்டும்தான் அது வேலை செய்யுது. ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் ஒர்க் ஆகாம போயிடுது. அந்த மிஷின் வாங்கினவங்க வந்து கம்பெனிக்கு ரீச் பண்ணும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, வந்துருங்க நாங்கள் சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணுறோம், பொங்கல் அதாவது இந்த வருஷம் பொங்கலுக்கு அப்புறம் ரெடி ஆயிரும்.
கார்டு ஏற்றுக்கிறது இல்லை.
கார்டை ஏற்றுக்கிறது இல்லை, பேமெண்ட் வரல, ஸ்க்ரீன் ஸ்க்ரீன் இதாகிறது இல்லை, எதுவுமே ஒர்க் ஆகிறது இல்லை. ஒரு ரெண்டு வாரம் ரெண்டு வாரம் கூட கிடையாது, ஒரு வாரம் தான் ஒர்க் ஆகுது. நாளை மிஷின் போடுறதுக்கு முன்னாடி நான் போய் விசாரிக்கும் போது நான் போகிறேன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி மிஷின் போட்டிருக்காங்க. அது ஒரு வாரம் வேலை செய்ததுக்கப்புறம் திரும்பி அதை வேலை செய்கிறது இல்லை. ஒரு நான் ஒரு வாரம் இல்லை ரெண்டு வாரம் பக்கம் தான் வேலை செய்ததுக்கப்புறம் இப்போ நின்றுச்சு, எங்கேயுமே ஒர்க்கே ஆகலை.
ஓகே.